கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசவிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார். தேவஜனமே, இன்றைக்கும் அநேக வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நீங்கள் எவ்வளவோ ஜெபித்தும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்கிறீர்களோ, இன்றைக்கு அதன் காரணத்தை தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசவிருக்கிறார். தேவஜனமே, ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வது கூட எளிதான காரியம். ஆனால் அதை நிறைவேறுவது என்பது நம் கையில் தான் இருக்கிறது. போதுமான ஜெபமும் விசுவாசமும் விசுவாச வார்த்தைகளும் பார்வைகளும் மாற வேண்டும். இங்கேயும் மோசே ஒரு பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து கானானுக்கு அனுப்புகிறான். எதற்காக தெரியுமா? ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், கானான் தேசத்தை தருவேன் என்று. நாமும் எகிப்திலிருந்து புறப்பட்டு இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம். தேசத்தை சுதந்திரிப்பதற்கு நீங்கள் முன்பு போய் சுற்றி பார்த்து விட்டு வாருங்கள். அது தேசம் எப்படிப்பட்டது, நல்லதா கெட்டதா, கனி உண்டாயிருக்கிறதா, அங்க இருக்கிறவர்கள் பலவான்களா பலவீனர்களா என்று பார்த்து விட்டு வாருங்கள் என்று பனிரெண்டு பேரை அனுப்புகிறார். அந்த பனிரெண்டு பேரில் நமக்கு தெரிந்தது போலவே பத்து பேர் துர்ச்செய்தியை பரப்பினார்கள். அந்த இரண்டு பேர் நூனின் குமாரனாகிய காலேபும் யோசுவாவும் மட்டும் சொல்லுகிறார்கள், இல்லை, நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று. தேவ ஜனமே, அப்படி என்றால் அந்த பத்து பேர் பொய் சொன்னார்களா என்றால் இல்லை. அவர்கள் சொன்னது போலவே அங்க இருக்கிற ஜனங்கள் ராட்சதர்கள் தான். அவர்கள் பார்வைக்கு இவர்கள் வெட்டுக்கிளிகளை போலத்தான் இருந்தார்கள். ஆனால் அந்த பத்து பேருடைய பார்வையும் வார்த்தையும் எப்படி இருந்ததென்றால் சூழ்நிலையை மையமாக வைத்திருந்தது. அவர்கள் ஆண்டவர் வார்த்தையை மறந்து போனார்கள். ஆகவே தான் அவர்கள் பார்த்த சூழ்நிலைகள் அவர்களை பயம்புறுத்துகிறது. எனவே நாம் போய் எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொன்ன இரண்டு பேரும் அதையே தான் பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை மனதில் வைத்து பார்த்தார்கள். இது எல்லாம் பெரியதுதான். சூழ்நிலையை பார்த்தால் இவர்கள் நம்மை விட பலவான்கள் தான். நம் நம்முடைய சொற்ப ஜனங்களை வைத்து இவர்களை நாம் வீழ்த்துவது என்பது கூடாத காரியம்தான். ஆனால் வாக்கு பண்ணி இருக்கிறவர் என் தேவனாச்சே, அவர் இந்த உலகத்திலும் பெரியவராச்சே, அவர் இதை செய்து முடிக்க அவருக்கு லேசான காரியம் என்று அவர்கள் அந்த வழியாய் அங்கு பார்த்து விட்டு வந்தார்கள். ஆகவே தான் இங்கு வார்த்தைகள் எப்படி வருகிறது என்றால் விசுவாச வார்த்தைகளாய் வருகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்கள் இந்த இரண்டு கூட்டத்தில் எப்படிப்பட்ட கூட்டமாயிருக்கிறீர்கள்? ஆண்டவரிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டேன், ஆனால் சூழ்நிலைகளை பார்த்து பயந்து என்னால் விசுவாச வார்த்தையை பேச முடியவில்லை என்று இருக்கிறீர்களா? அல்லது என்ன நடந்தாலும் என்ன, சூழ்நிலைகள் நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டு தான் இருக்கிறது, ஆனால் எனக்கு வாக்கு கொடுத்த அவர் செய்துதான் ஆவார் என்று விசுவாச வார்த்தைகளை பேசுகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, அன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்த்தாலும் பெரியவராய் ஆண்டவரை பார்த்ததினால் அவர்கள் வாயில் விசுவாச வார்த்தைகள் வெளிவந்தன. அவர்கள் இருவர் மாத்திரமே கானானுக்குள் பிரவேசித்தார்கள் என்று நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். இந்த பத்து பேர் ஆண்டவருடைய வார்த்தையை மனதில் வைக்கவில்லை, சூழ்நிலைகளை பார்த்து பயந்தார்கள். ஒருவேளை அவர்கள் பயந்தது உண்மைதான். ஆனால் இவர்கள் இங்கு வந்து மோசேயினிடத்தில் எப்படிப்பட்ட தேசம் என்று சொல்லும் போது இந்த பத்து பேரும் அமைதியாய் இருந்திருப்பார்கள் என்றால் அந்த இஸ்ரவேல் ஜனங்களாவது கானானுக்குள் பிரவேசித்திருக்க கூடும். ஆனால் அந்த பத்து பேரும் மொத்த இஸ்ரவேல் ஜனங்களையே பின்வாங்கி போக பண்ணினார்கள். பதினான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் ஜனங்கள் அழுகிறார்கள். இந்த பத்து பேருடைய வார்த்தை, விசுவாசமற்ற வார்த்தை, முழு இஸ்ரவேல் ஜனங்களையும் விசுவாசத்தில் தளர்ந்து போக பண்ணிற்று. தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறவர்களா இருக்கிறீர்களா? விசுவாச வார்த்தையை பேசுகிறவர்களா இருக்கிறீர்களா? அல்லது சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தையை மறந்து உங்களோடு கூட இருப்பவர்களை கூட விசுவாசத்திலிருந்து தளர்ந்து போக பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, உங்களுக்கு வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் சுற்றியுள்ள காரியங்கள் எல்லாமே எதிராக இருந்தாலும் கூட அதை நிறைவேற்ற அவர் போதுமானவர். ஆகவே விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.